வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் அழிவுறும் அருமை சந்ததி, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் பன்னிரண்டோன் பான்தானம் பதிந்திடும் ஜென்மம் மீதில் தன்மையாய் பாவர் பார்க்க சார்ந்திட அல்லால் ஏழில் உன்னியே அன்னையும் பாவர் உற்றிட பாவர் வம்சம் முன்னவே நாசமாமே என்று மொழியலாமே. சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள், 12ஆம் இடத்தில் 9 குடையவன் போய் அமர்ந்திருக்க, லக்கினத்தை பாவ கிரகங்கள் பார்வையிட்டாலும் அல்லது 7ஆம் இடத்தை பாவ கிரகங்கள் ஆக்கிரமித்து இருந்தாலும் அந்த ஜாதகனுடைய சந்ததி அழிவு என்று உரைக்கலாம். சொன்னது பார்த்தீங்கன்னா செயலுடைய பொருள். பொதுவாக பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் கெட்டு போயிடுச்சு. இந்த ஜாதகத்தில் பாக்கியஸ்தானம் கெட்டதுடைய விளைவு சந்ததி அழியுது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. பாக்கியஸ்தானம் கெடக்கூடாது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மரம் அப்படிங்கிறது மரத்துக்கு வேர் முக்கியம். வேரில் கரையான் பூந்துட்டா மரத்தையே அழிச்சிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதே போல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சந்ததியவே அழிச்சிரும் அப்படின்றாங்க. கேரளாவில் ஒரு சில நூல்கள் பார்த்திங்கன்னா 9ஐயும் சேர்த்து தான் சந்ததி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த சந்ததி அழியறதுக்கு ஒரு வாய்ப்பாக போயிடுது. சரி, ஏன் இந்த ஜாதகனுக்கு இந்த நிலைமை வரணும் அப்படின்னா, இவன் முன் ஜென்மத்தில் நிறைய பேரை கூண்டோடு அழித்திருப்பான். பார்த்திங்கன்னா கூண்டோடு இப்போ சினிமா படத்தில் வர்றதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா உண்மை சம்பவத்தை பிரதிபலிக்கிறது தான். என்னென்னா, ஊரில் ஒரு பெரிய மனிதர், அதாவது வசதி இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆணவமும் வந்துடும். இப்போ மகாபாரதத்தில் துரியோதனன் அப்படிங்கிறவன் பார்த்திங்கன்னா அவங்க ராஜா, அவங்க அப்பா அப்படிங்கிறதுனால ஆணவம், அந்த ஆணவத்தினால் பார்த்திங்கன்னா அவன் செய்த அநியாயங்கள் நிறைய. இந்த மாதிரி வசதி இருக்குது அப்படின்னாவே என்ன நடந்துற போது ஒரு தெனாவட்டு வந்துடும். இந்த தெனாவட்டு என்ன பண்ணுது, அந்த வாலிப காலத்தில் இவங்க ஏதாச்சும் தப்பு செஞ்சால் அதை எதிர்த்தரப்பில் நியாயமாக கேட்டிருந்தா கூட இவங்க தப்பு செய்யறான்ட்டு உணர மாட்டாங்க. என்னையே கேள்வி கேட்குறியா அப்படின்னா அவங்கள எந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்க முடியுமோ கொடுத்துட்றாங்க, அழிச்சும் போடுறாங்க. வீட்டுக்கு தீ வைத்தவர்கள் உண்டு. பார்த்திங்கன்னா கிணத்துல தள்ளி விட்டு மூழ்கடித்து இது பண்ணவங்க கொன்னவங்க உண்டு. எத்தனையோ விஷ சம்பந்தப்பட்ட ஏவுதலை ஏவி விட்டு கொன்னவங்க உண்டு, அடித்து கொன்னவங்களும் உண்டு. இந்த மாதிரி முன்ஜென்மத்தில் இவன் பார்த்திங்கன்னாக்கா மற்றவர்களை அப்படியே கூண்டோடு ஒழித்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. இப்போ இவன் செஞ்சிட்டான் அப்படின்னாலும் கூட இதற்கு ஒரு தண்டனை வேணும் இல்லையா? அப்போ அந்த சமயத்தில் யாரும் இவனை ஒன்றும் பண்ணலைன்னாலும் காலம், கடவுள், கிரகம் அப்படிங்கிறது இவனை சும்மா விடாது இல்லையா? இந்த ஜென்மத்தில் இவனது சந்ததி ஏதாவது ஒரு ரூபத்தில் அழிய நேரிடுது. அப்போ இந்த அழிவு அப்படிங்கிறது இவன் பிறக்கும்போதே இந்த மாதிரி ஜாதகத்தின் தன்மையை உணர முடியும். யாராச்சும் பூர்வ புண்ணியம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானம் கெட்டு இருக்கு அப்படின்னா அவங்கெல்லாம் ஒரு சில விஷயங்கள் செய்து கொள்வது தான் பரவாயில்ல, நிறைய பக்தியில் இருக்கிறது தான் பரவாயில்ல. மேலும் பார்த்திங்கன்னா தன்னை ஒரு பாதுகாப்போடவே, அதாவது பாதுகாப்புன்னா இவங்க ஒன்றும் செஞ்சிட முடியாது, கடவுள் தான், கடவுளை அண்டி வாழணும் அப்படிங்கிற மாதிரி வாழும்போது இவர்களுக்கு வந்து இதை காப்பாற்றிக்க வாய்ப்பு கிடைக்கும். இதோட சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த 9ஆம் இடத்து அதிபதி அந்த சம்பந்தம் தான் இவங்க குலதெய்வத்தையே கூட சொல்லுமா. பார்த்திங்கன்னா அந்த 9ஆம் இடத்து சம்பந்தம் எந்த கோயிலை குறிக்குதோ அந்த கோவில். மேலும் இவர்களது குல தெய்வம், இவங்க குலதெய்வத்துக்கு எந்த மாதிரியான ஒரு பூஜை அப்படின்னு பண்ணுறாங்களோ அதை அப்படியே மேற்கொள்வது, அதில் பயபக்தியுடன் மேற்கொள்வது. வாரம் வாரம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையில் விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது, இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் அனாதை குழந்தைகளை பராமரித்தல் என்பதும் இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். இப்படியே செஞ்சுக்கிட்டே வரணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு செஞ்சுட்டு விட்டுடலாமா அப்படின்னா முடியாது. ஒரு நல்ல செல்ஃபோனாக வாங்கிட்டா கூட தினசரி சார்ஜ் போடுறோம் இல்லையா? அப்போ அது எவ்வளோ நாளைக்கு போடுறதுன்னு கேட்டால் செல்லு இருக்கிற வரைக்குமே போட்டு தான் தீரணும். நம்ம தினசரி சாப்பிட்றோம் இல்லையா? எவ்வளோ நாளைக்கு சாப்பிட்றோன்னு கேட்போமா? நம்ம பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற வரைக்கும் சாப்பிட்டு தான் ஆகணும். அதை போல் பாக்கியாதிபதிகளின் சம்பந்தத்தை இந்த மாதிரி ஜாதகர்கள் கும்பிடும்போது இவர்களுக்கு தீங்குகள் நேராமல் நல்லதை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி சந்ததியும் அழியாமல் இருக்கும் வாய்ப்பு உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து ஓர் வைர வரியில் கிரீஸ் கூறியது, மகிழ்ச்சியாக இருப்போருக்கு குடும்ப வாழ்க்கை சுருக்கமானது, சோகமாக இருப்பவர்களுக்கு நீளமானது. சரிதான். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.